நான் என் அம்மாவுக்கு அப்புறம் நீ ரொம்ப அழகா இருக்கிற அப்பாக்கு நான் அப்ரிஷியேட் பண்ணிட்டு இருந்தது விஜய் சேதுபதி அண்ணன் தான். Thank you so மச்ண்ணே, thank you so much. எங்களுக்கு இந்த படத்துல ஒன்றா நடிக்கிறதுக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சிது. ஒரு நாள் ஷூட்டிங் வந்து வேற ஒன்று போயிட்டு இருந்துச்சு. நானும் விஜய் சேதுபதி அண்ணன் மட்டும் தனியா இருந்தோம். பேச ஆரம்பிச்சேன், பேச ஆரம்பிச்சேன், 5.5 மணி நேரம் போயிடுச்சு, எங்களுக்கே தெரியல. அந்த டைம்ல என் லைஃப்ல எனக்கு நிறைய அட்வைசஸும் கொடுத்தாரு. ஐ மீன் நான் உங்க கூட நடிக்கிறது. Thank you. பாலக்காடுல நான் 6th standard படிக்கும் போது ஒரு படம் ஷூட்டிங் போயிருந்தேன். அப்ப அங்க பயங்கர குளிரா இருந்துச்சு. ஒல்லியா ஒருத்தர் ரொம்ப நடுங்கிட்டு ஒரு ஓரமா நின்றுட்டு இருந்தாரு. அங்க ஒரு மலையாள படம் அது. அதனால அந்த அண்ணன் கிட்ட மட்டும்தான் நான் எப்பவுமே அந்த ஷூட்டிங் ஸ்பாட்ல பேசிட்டே இருப்பேன். எங்க அப்பாவும் அந்த அண்ணனும் ஒன்னா நடிச்சாங்க. அதை விட குளிரான ஒரு இடம் ராட்டர்டாம்ல ஒரே நாள்ல ஒரு படம் 2 படம் ரிலீஸ் ஆச்சு. அவ்வளவு இன்ஸ்பைரிங்கா அந்த சூரிய அண்ணன், தேங்க்யூண்ணே உங்களை நான் மீட் பண்ணதுக்கு, உங்க கூட ஒர்க் பண்ணதுக்கு.
அவரோட லுக்கு பாத்தீங்களா? அவர் விடுதலையில இருந்த மாதிரி இன்னைக்கு வருவாருன்னு பார்த்தோம். பார்த்தா வேற மாதிரி ஸ்வாகா ஸ்டைலா வந்திருக்காரு சார். ரொம்ப அழகா இருக்கீங்க சார்.
ரொம்ப அழகா இருக்கீங்க. எத்தனை ஆண்கள் சொல்றதை விட ஒரு பெண் சொல்றப்ப அது அவ்வளவு அழகா இருக்குது. ஒரு பெண் சொல்றப்ப அது அவ்வளவு அழகா இருக்குது. தேங்க்யூங்க, ரொம்ப சந்தோஷம்.
அடுத்தபடியாக நம்ம எல்லாருடைய ஃபேவரட் சூர்யானா ஒரு நல்ல கைத்தட்டலோட. எஸ், ஆக்சுவலி நான் ஒரு விஷயம் நான் சொல்லிக்கிறேன், இது என்னுடையதுதான். அவரோட லுக்கு பாத்தீங்களா? அவர் விடுதலையில இருந்த மாதிரி இன்னைக்கு வருவாருன்னு பார்த்தோம். பார்த்தா வேற மாதிரி ஸ்வாகா ஸ்டைலா வந்திருக்காரு சார். ரொம்ப அழகா இருக்கீங்க சார். ப்ளீஸ் வாங்க, ஒரு சில வார்த்தைகள் நீங்க பேசுறீங்க.
ரொம்ப அழகா இருக்கீங்க. எத்தனை ஆண்கள் சொல்றதை விட ஒரு பெண் சொல்றப்ப அது அவ்வளவு அழகா இருக்குது. தேங்க்யூங்க, ரொம்ப சந்தோஷம். இங்க வந்து டேய் தம்பிகளை மறந்துடுவீண்டா, ஒரே நிமிஷம் இருங்க. அதான் நான் மறந்துடுவேன். நீங்க கத்த கத்த விசில் அடிக்க இங்க சேது மாமா என்னை கலாச்சிக்கிட்டே இருக்காப்புல. என்ன மாமா புள்ள வாள் இறங்கிட்டாங்களான்னு கேட்டாப்புல. நான் சொன்னேன், மாமா எனக்கு வந்தது ஒரு 50-60 டிக்கெட்டா மாமா, மிச்சம் பூரா எங்க போக்குன்னு தெரியல மாமா அப்படின்ட்டு. பரவாயில்ல, அந்த 50-60ஓட பவரே பயங்கரமா இருக்குது. அப்ப அத்தனை பேர் வந்து எப்படின்னு தெரியல. Thank you, thank you அன்பு தம்பிகளா. இங்க வந்திருக்கிற விடுதலை குடும்பத்தார்கள் அனைவருக்கும், பத்திரிகை நண்பர்களுக்கும், மீடியா நண்பர்களுக்கும், அன்பு தம்பி தங்கைகளுக்கும், அன்பு ரசிகர்கள் உங்களுக்கும் எங்க விடுதலை டீம் சார்பாக ஒரு பெரிய நன்றியை சொல்லிக்கிறேன்.